भाई साहब की जो विशेषताएं तो हमने बहुत सुनी।
omshanti. நிர்வைர் பாய்ஜியுடைய விசேஷ தன்மைகள் கூட நாம் நிறைய கேட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வாரம் சண்டே முரளி படிக்கும்போது அந்த முரளியில் பாபா நமக்கு நான்கு பாடங்களிலும் கவனத்தை ஈர்த்துள்ளார். பாபா கூறினார், சம்பந்தம் தொடர்பிலும் கூட எவ்வளவு கவனம் கொடுப்பதற்கான அவசியம் இருக்கின்றது. மேலும் இதுதான் நாம் ஆசீர்வாதத்தை சேமிப்பதற்கான சாதனமாகும். பாய்ஜியும் கூட அனைவரது ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொண்டுதான் சென்றிருக்கிறார். அனைவருக்கும் பாலனை கொடுத்தார், அனைவருக்கும் சுயநலமற்ற அன்பு கொடுத்தார். அதனால் அனைவருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. பாய்ஜி கூட இந்த விஷயத்தை தனது புத்தியில் உறுதியாக வைத்திருந்தார். ஒருமுறை அவரிடம் ஒருவர் கேள்வி கேட்டார், உங்களது புன்சிரிப்பிற்கான ரகசியம் என்ன? அதற்கு அவர் கூறினார், எனது புன்சிரிப்பிற்கான ரகசியம் இதுதான். ஒன்று, எனக்கு ஈஸ்வரனிடமிருந்து கிடைத்துள்ள பிராப்தி. இரண்டாவது, எனக்கு முழு உலகமும் என்னுடையது என்ற உணர்வு ஏற்படுகிறது. அப்படியானால் தன்னுடையவர்களை சந்திக்கும்போது புன்சிரிப்பு இயற்கையான சுபாவமாக தானாகவே வந்துவிடுகின்றது. இந்த என்னுடையவர் என்கின்ற பாவனை அவரிடமிருந்து எனக்கு கிடைத்தது. எந்தவித பேதமின்றி எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம், எந்த தர்மத்தை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம். நம்மிடம் எத்தனை பேர் வருகிறார்கள், எத்தனை சகோதர சகோதரிகள் மற்ற மற்ற தர்மத்தை சேர்ந்தவர்கள் கூட இருந்தார்கள். ஆனால் பாயிஜி ஹாஸ்பிட்டல் வரும்போது அனைவருக்காகவும் அவருக்கு எவ்வளவு அன்பு இருந்தது. மேலும் அவர்கள் அனைவரும் இன்று கூட நம்மை நினைவு செய்கிறார்கள். எனவே இந்த என்னுடையவர் என்ற பாவனை, தன்னுடையவர்கள் என்கின்ற உணர்வு, இவர் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர், இவர் ஈஸ்வரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர், இந்த உணர்வை அவர் அனைவருக்கும் ஏற்படுத்தினார். மற்றபடி அவருடைய வாழ்க்கையில் என்ன தெய்வீகத்தன்மை இருந்ததோ அவர் பாபாவை பின்பற்றி பாபாவுடைய விசேஷத்தன்மைகளை தனது வாழ்க்கையில் கடைபிடித்தார். அவை அனைத்தும் நமக்கு பிரத்யட்சமாகவே தென்பட்டது. அனைவருக்கும் அவரிடமிருந்து என்ன ஃபீலிங்ஸ் வந்தது என்றால், இவரும் பாப்சமான் ஆக வேண்டும், கூடவே பாப்சமான் தபஸ்யாவும் செய்ய வேண்டும். அவருடைய தபஸ்யா, அவருடைய வாழ்க்கை நம் அனைவருக்கும் பிரேரணை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நாமும் கூட அவருடைய அடி மீது அடி எடுத்து வைத்து பாபாவை பின்பற்றி நமது வாழ்க்கையை அதேபோல் ஆக்குவோம். இதுவே நாம் அவருக்கு செலுத்தும் சரியான ஸ்ரதாஞ்சலியாக இருக்கும். omshanti.